என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு தம்மை தாமே வெறுமையாக்கி. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் முதல் எட்டாம் வசனம் முடிய. தம்மை தாமே வெறுமையாக்கி. தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கிறிஸ்து தேவனுடைய ரூபமாயிருந்தும், கிறிஸ்து தேவனுடைய ரூபமா? ஆம், அவர் என்னை கண்டவன் பிதாவை கண்டான் என்கிறார். ஆனால் தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை. தேவன் ஆவியாயிருக்கிறார் என்றும் சொன்னார். தேவனுக்கு நாம் காணத்தக்க உருவம் இல்லை என்றாலும் தேவனுக்கு ஒரு சாயல் உண்டு. தேவன் நீதியுள்ளவர், சர்வ வல்லவர், நித்திய பிதா, அன்பானவர். இப்படி பிதாவாகிய தேவனுடைய சாயல் அல்லது தன்மை அல்லது ரூபம் கிறிஸ்துவுக்கும் இருந்தது. தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணவில்லை. கிறிஸ்து தேவனுக்கு சமமானவர். அவர் தேவனாயிருந்தார். யோவான் முதல் அதிகாரம் முதல் வசனம். கொள்ளையாடின பொருள் என்ற மொழிபெயர்ப்பு புரிந்து கொள்ள கடினமாயிருக்கிறது. திருவிவிலியம் அவர் தேவனுக்கு சமமாயிருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டும் என்று கருதவில்லை என்று எளிமைப்படுத்துகிறது. தாம் தேவனுக்கு சமமாகவே இருக்க வேண்டும், மனிதனாக பிறக்கக்கூடாது என்று பிடிவாதமாய் இருக்கவில்லை. தம்மை தாமே வெறுமையாக்கினார். தனக்கிருந்த தேவ மகிமையை துறந்தார். வல்லமையை மட்டுப்படுத்தினார். இப்படி தேவனுக்கே உரிய சிறப்பான தன்மைகளை அகற்றி ஒன்றுமில்லாதவராய் வெறுமையானார். அடிமையின் ரூபம் எடுத்தார். பூலோகத்திலும் அரசனாகவோ அதிகாரியாகவோ பிறக்காமல் ஒரு ஏழை தொழிலாளி குடும்பத்தில் பிறந்தார். அப்போது அவர் பிறந்த யூதேயா நாடு கூட ரோம பேரரசுக்கு அடிமையாகவே இருந்தது. மனுஷர் சாயலானார். மனுஷன் யார்?
மண்ணானவன். அவன் தேவனால் நினைக்கப்படுவதற்கும் விசாரிக்கப்படுவதற்கும் தகுதியுள்ளவன் அல்லன். மனுஷன் தேவதூதரிலும் சிறியவன். இப்படிப்பட்ட மனு உருவெடுத்து வந்தார். பவுல் பிலிப்பியர் நிருபத்தில் இப்படி தேவகுமாரன் மனுஷகுமாரனாக பிறந்ததை உருக்கமாக சொல்கிறார். இதற்கு முந்தைய வசனத்தில் கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது என்று நமக்கு புத்தி சொல்லியிருக்கிறார். தேவனுடைய ரூபமான கிறிஸ்து மனுஷ சாயலான கிறிஸ்துமஸை கொண்டாடும் நாம் கிறிஸ்துவை போல நம்மை வெறுமையாக்க வேண்டும். தேவனுக்கு நம்மை அடிமையாக்க வேண்டும். நமக்குள் இருக்கும் பக்தி பெருமை, பதவி பெருமை, அழகு பெருமை, பண பெருமை போன்றவற்றை அகற்றி நம்மை வெறுமைப்படுத்த வேண்டும். பாவ உணர்வுகளையும் அகற்ற வேண்டும். தேவனுக்கு அடிமைகளாக வேண்டும். அவர் எது சொன்னாலும் மறுக்காமல், மறுத்து பேசாமல் கீழ்ப்படிய வேண்டும். அப்படியானால் கிறிஸ்து நமக்குள் பிறப்பார். நாமும் மறுபிறப்படைவோம். கிறிஸ்துவின் பிறப்பிலும் இறப்பிலும் காணப்பட்ட தாழ்மை நமக்குள் இருக்கிறதா? அல்லது நாம் தாழ்மை இல்லாத கிறிஸ்தவர்களா? கிறிஸ்துவின் பிறப்பிலும் இறப்பிலும் காணப்பட்ட தாழ்மை நமக்குள் இருக்கிறதா? அல்லது நாம் தாழ்மை இல்லாத கிறிஸ்தவர்களா? பொறுமை, தாழ்மை, அன்புருக்கம் பெருந்தன்மை உள்ளவரே. பொறுமை, தாழ்மை, அன்புருக்கம் பெருந்தன்மை உள்ளவரே. மரணம் வரையில் தன்னை தாழ்த்தினதால் மேலான நாமம் பெற்றார். மரணம் வரையில் தன்னை தாழ்த்தினதால் மேலான நாமம் பெற்றார். மேலான நாமம் பெற்றார். பிறந்தார், பிறந்தார், வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். ஆவானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். ஜபம். பிதாவே, உமது திருக்குமாரனின் தாழ்மை எனக்கு சொந்தமாக வேண்டும். நான் உண்மையான கிறிஸ்தவனாக வாழ வேண்டும். அருள் புரியும். ஆமேன்.